மைக்கு சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக விழுப்புரம் வழக்கறிஞர் பேச்சிமுத்து அவர்கள்.
தமிழர்களின் வீரத்தை மென்மேலும் இந்த உலகிற்கு எடுத்து காட்டிய என் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் வீரத்தினை நெஞ்சிலே ஏந்தி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் சீமானின் தம்பியின் புரட்சிகரமான வணக்கம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மாற்று அரசியலை பேசி மக்களை அரசியல் படுத்துகிறது. எத்தனையோ கட்சிகள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் உங்களிடம் வாக்குகளை கேட்டு வருவார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தேர்தலின் போது அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு வந்துட்டு இருக்கோம். திராவிட கட்சிகள் திமுக நாற்பது பாராளுமன்றத்தில் அவர்களை வெற்றி பெற்று டெல்லிக்கு அனுப்புனீங்க, பாராளுமன்றத்துக்கு அனுப்புனீங்க. பாராளுமன்றத்துக்கு போன ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் முதல் நாள் பதவி ஏற்ற போது வாக்கு செலுத்தின மக்களுக்கு கூட நன்றி சொல்லல. ஆனா சின்னவர் வாழ்க, உதயநிதி வாழ்க என தமிழ்நாட்டின் மானத்தை டெல்லியில கப்பல் ஏத்துனாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சி திமுக. அதற்குள்ளே அடுத்த தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் தான் என்று மக்கள் மத்தியில பிரச்சாரம் மேற்கொள்றாங்க. உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி. குடும்ப அரசியலை தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிறது. ஆனால் நாம் இந்த அரசியலை புரிந்து கொண்டோமா? இவர்கள் யார்? இவர்கள் சொல்லியதை எல்லாம் நிறைவேற்றினார்களா? இந்த இடைத்தேர்தல்ல திமுக உங்களிடம் வாக்கு கேட்டு வராங்க. ஏதாச்சும் ஒரு திமுக கட்சியை சார்ந்தவர்கள் உங்களிடம் திமுக செய்த நல்ல செயல்களை, நல்ல திட்டங்களை சொல்லி வாக்கு கேட்பதற்கு தயாரா இருக்கா?
உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. சுத்தி நிற்கக்கூடிய மக்கள் கிட்ட நான் கேட்கிறேன், திமுக தயாரா இருக்கா? இந்த இடைத்தேர்தலில் திமுக ஐயாயிரம் கொடுத்து பத்தாயிரம் கொடுத்து மக்களின் வாக்கை பறிக்க பார்க்கிறது. ஆனால் நாங்கள் மட்டும்தான் எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுடைய கோட்பாடுகளையும் சொல்லி மக்களிடத்தில் வாக்கு கேட்டுட்டு இருக்கோம். நாங்க ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கும் போது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள், இது தமிழர் நாடு, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்தார். தமிழ்நாடு தானே இது, தமிழ்நாட்டை தமிழர் தானே ஆளணும். நம்ம பேசுறது ஏதாச்சும் தவறு இருக்கா? ஆந்திராவை தெலுங்கர் ஆள்றாங்க, கர்நாடகாவை கன்னடர் ஆள்றாங்க, கேரளாவை மலையாளி ஆள்றாங்க. தமிழ்நாட்டை தமிழர் நாம ஆளணும்னு சொல்றதுல ஏதேனும் பிழை இருக்கா? குற்றம் இருக்கா? எங்கள் அண்ணன் அப்போது பேசும்போது சீமான் இனவாதம் பேசுகிறார், சீமான் பிரிவினவாதம் பேசுகிறார், சீமான் பாசிசம் பேசுகிறார். இது இந்திய நாடு, இந்திய நாட்டில் இந்தியர் யார் வேண்டுமானாலும் ஆளலாம், அது என்ன தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்று நமக்கு வகுப்பெடுத்தார்கள். வகுப்பெடுத்தது யார்? இந்த திராவிட கட்சி திமுக, தேசிய கட்சி பாஜக, காங்கிரஸ். நம்ம இனவாதம் என்று இனவாதம் பேசுகிறார்கள் என்று அடையாளப்படுத்தினார்கள். ஒரிசால தேர்தல் நடந்ததுங்க, சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுங்களா? பூரி ஜெகநாதருடைய கோவிலுடைய சாவி திருடு போயிருக்கு. அந்த சாவி எங்க இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழர்களை எல்லாம் நம்ம நாட்டு பிரதமர் மோடி திருடன் என அடையாளப்படுத்தினார். ஒரிசால கார்த்திகேய பாண்டியன் அவர் அடுத்து முதலமைச்சரா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, மக்களுடைய பேராதரவு இருக்கு, ஒரு தமிழருக்கு இருக்கு. அவர் முதல்வர் வேட்பாளர் அல்ல, முதல்வர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்ற ஒரு நிலை இருக்கும் போது பிரதமர் மோடி அவர்கள் கார்த்திகேய பாண்டியனை திருடன் என்றார். அமித்ஷா பாஜக தான் இருக்கார், அமைச்சர், இந்திய நாட்டுக்கே அமைச்சர், இந்திய நாட்டின் அமைச்சர் அமித்ஷா பேசுறாரு. இது ஒரிசா, இந்த ஒரிசா மாநிலத்தை ஒரிசாவை சார்ந்தவர் தான் ஆள வேண்டும், தமிழர் ஆள்வதை அனுமதிக்க கூடாது. பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரிசாவில் ஒரிசாவை சார்ந்தவர் தான் முதலமைச்சராக இருப்பார் என்று அமித்ஷா பேசினாருங்க.
இந்த நாட்டின் அமைச்சர் அமித்ஷா இனவாதம் பேசலையா? பிரிவினவாதம் பேசலையா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து சீமான் இனவாதம் பேசுறாரு, பிரிவினவாதம் பேசுறாருன்னு நக்கல் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது. ஆனா மத்த இடத்துல எல்லாம் பாஜக அந்த மண் சார்ந்தவர்களையே ஆள வேண்டும் என்று அரசியல் செய்யுது. ஆனா நாம என்ன பண்றோம்? திமுகவா? ஸ்டாலின் பச்சை தமிழர், நம்பினோம், நம்பி நம்பி வாக்கு செலுத்தினோம். கிருஷ்ணகிரியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அனுப்புனீங்க பாராளுமன்றத்துக்கு. அவர் அந்த பாராளுமன்றத்துக்கு போயிட்டு தெலுங்குல பதவி ஏற்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, கர்நாடகால ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தமிழர் தேர்வு செய்யறாங்களா? ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்து டெல்லிக்கு அனுப்பினார்களா? கேரளாவில் அனுப்பியுள்ளார்களா? ஆனால் தமிழ்நாட்டில் தமிழக மக்கள் நாம் ஓட்டு போட்டோம் ஒரு தெலுங்கருக்கு. தமிழர்களின் வாக்கில் அவர் வெற்றி பெற்றார். ஆனால் பதவி ஏற்கும் போது கூட தமிழ்ல பதவி ஏற்கல, தெலுங்குல பதவி ஏற்கிறார். யார்? திராவிட கட்சியை சார்ந்தவர், அந்த அரசியலை பின்பற்றக்கூடியவர். எவ்வளவு வழி இருக்கு நமக்கு? என்ன மாற்றம் ஏற்பட்டது? மகளிர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டாரு. இங்க சுத்தி பல மகளிர் இருக்கிறீங்க, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துடுச்சுங்களா? எத்தனை பேருக்கு ஆயிரம் ரூபாய் வந்தது? வாக்கு கேட்கும் போது அனைத்து மகளிர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கப்படும் என்று பேசுவது, ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் பணம் தருவேன்னு சொல்றது, இதெல்லாம் ஏமாற்று இல்லையா? இதெல்லாம் யார் கேட்கறது? யார் கேட்கறது? எதையும் கேட்க மாட்டீங்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியம் எனக்கு தெரியும் என உதயநிதி ஸ்டாலின் பேசினாரா இல்லையா? பேசினாரா இல்லையா? அந்த ரகசியத்தை மூணு வருஷம் திமுக ஆட்சியில் இருக்கு, மூணு வருஷம் நீட்டு தேர்வை ரத்து செய்வதற்கான ரகசியத்தை சொன்னார்களா? பிறகு எப்படி மீண்டும் உதயசூரியன் சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க? ஏன் ஓட்டு போடணும்? திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா சாராய கடையெல்லாம் நாங்க இழுத்து மூடிடுவோம். எடப்பாடி ஆட்சி காலத்துல கருப்பு சட்டை போட்டுக்கினார் ஐயா ஸ்டாலின், இந்த பக்கம் உதயநிதி, அந்த பக்கம் அம்மா கனிமொழி அவர்கள். கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கொரோனா நேரத்துல சாராய கடையை திறந்து வைக்கலாமா, மக்களை குடிக்க வைக்கலாமா பேசினாங்களா இல்லையா? இந்த திமுக கட்சியை சார்ந்தவர்கள் சாராய கடையை மூடுவோம்னு வாக்குறுதி கொடுத்தார்களா இல்லையா? மூணு வருஷம் ஆயிடுச்சு, எத்தனை சாராய கடையை மது கடையை மூடினார்கள் இந்த திமுகவினர்? யாராவது ஒருத்தர் திமுக கட்சியை சார்ந்தவர்கள் முன் வந்து பேச முடியுமா?
கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. திமுக ஆட்சியில அறுபத்தி மூணு பெண்களின் தாலி அறுக்கப்பட்டிருக்கு. நீங்க ஓட்டு போட போகும்போது இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். திமுகவுக்கு நாம ஓட்டு போடணுமா என்ற ஒரு கேள்வி எழுப்புங்க. யாரோடையும் சேராமல் தனித்து போட்டியிடுகிறோம். பதினாலு வருஷமா மக்களை நம்பி இந்த தேர்தல் களத்துல நாங்க நிக்கிறோம். அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அந்த அதிகாரத்தை எங்களிடம் கொடுங்கள். எளிய பிள்ளைகள் நாங்கள். மருத்துவரை வேட்பாளராக நிப்பாட்டி இருக்கிறோம். ஒளி வாங்கி சின்னத்துல போட்டிடுறோம். ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து எங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க. நாங்க சட்டமன்றத்துக்கு போயிட்டு உதயநிதி வாழுகன்னு சொல்ல மாட்டோம். உங்களின் பிரச்சனைகளுக்கு, உங்களுடைய உரிமைகளுக்கு ஓங்கி குரல் கொடுப்போம். இந்த விக்கிரவாண்டி ஒரு மாற்றமா அமையட்டும். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலரும் Naam Tamilar Katchi அரசு அதனை சொல்லும். நாம் தமிழர்.